ஒன்றும் சொல்லலை. இந்த ஹதீஸ் சொல்லிட்டு அப்படியே விட்டு போயிட்டார், எதுவும் சொல்லலை. இறந்தவர்கள் வெளியில கொட்டப்படுறது மறுமையில தானே, அதாவது மஹ்ஷர் வெளியில மஹ்ஷர்லாம் கொட்டப்படுவார். சரியா? அப்ப தொடர்புபடுத்தாம இது என்னத்துக்கு இந்த ஹதீஸை கொண்டு வந்தோன்னு ஒன்றுமே அவர் சொல்லலை. என்ன அவருக்கு இந்த ஆயத்தை தொடர்புபடுத்தி விளங்கப்படுத்துறது கஷ்டம். பின்னால ஒக்காலல் இன்சானு மாலகான்னு சொல்றதுக்கு என்ன சொன்னாருண்டா, பூமி நடுக்கம், புவி நடுக்கத்தை பார்த்து இவன் திகச்சி குழம்பி போவான் சொன்னார். சொல்லிட்டு விட்டுட்டார். சரியா? பின்னால அந்த இந்த என்ன இது என்ன தொடர்பு எப்படின்னு விளங்கப்படுத்து, ஒவ்வொரு ஆயத்தாக தனித்தனியாக எடுத்து விளங்கப்படுத்தி விட்டுட்டு தொடர்புபடுத்தி விளங்கப்படுத்து. சரியா? இப்ப மஹ்ஷர் வெளியில தான் புவி நடுக்கம் இல்ல, இந்த உலக அழிவுவோட சம்பந்தப்பட்டதுதான் புவி நடுக்கம். மஹ்ஷர் வெளிக்கு வந்து பிறகு புவி நடுக்கம்னு ஒன்று இல்லையே, இல்லை மாறிடுமே, மாறினதுக்கு பிறகு புவி நடுக்கம்னு ஒன்று இல்லை. அனைவரும் செஞ்சிட்டா மூணாவது ஆயத்தை புவி நடுக்கம் சொல்லிட்டு ரெண்டாவது ஆயத்துக்கு ரெண்டு கருத்து செஞ்சுட்டு இதையும் சொல்லிட்டு உயிரின அந்த அடங்கப்பட்டு எல்லாரும் வெளில கொட்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனத்துக்கு இந்த புவி நடுக்கத்தை பார்த்து மனுஷன் ஆச்சரியப்பட்டு போவான்னு சொன்னார். மருக சொன்னார் உலகம் முழுக்க மாறி போய்க்கும், பூமி முழுக்க மாறி போய்க்கும், அதை பார்த்து ஆச்சரியப்படுவான்னு சொன்னார். சொல்லிட்டு விட்டார் இவர் இப்னு கசீர். அப்ப நான் சொல்றேன் என்றால் இது இன்னொரு கருத்து, மூணாவது கருத்து. இன்னொரு சில ஆக்களோட அபிப்பிராயம், அந்த மூன்று வசனங்களுமே இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகால இன்சானு மாலஹா, இந்த அவ்வளவு மூன்று வசனமும் இந்த பூமியில புவி நடுக்கத்தின் போது மனிதர்கள் கடைசியா மிஞ்சிக்கிறாக்கள் மிஞ்சிக்கிறாக்களை இருக்கும்போது நடக்கிற குழப்பத்தான் இங்க சொல்ல சொன்னாங்க. இப்படி மூணு விதமாகவும் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லிலும் உண்மையில் முதலாவது ஆயத்தை மட்டும் எடுத்து அது உலக அழிவு உண்டு. மற்ற ரெண்டு ஆயத்தை மஹ்ஷர் வெளியில நடக்கிற நிகழ்ச்சி மனிதன் ஆச்சரியப்பட்டு போவான் சொன்னதுதான் இதை கருத்துன்றது இன்னொரு அபிப்பிராயம். அதையும் சொன்னார் என்றால் இந்த யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹான் வருதானே பின்னால, அந்த கருத்தோட பொருத்தமாயிக்குன்னு கண்டுதான் அப்படி சொன்னார். பூமி கண்ட செய்தியெல்லாம் மறுமையில சொல்லும், அவன் தடயங்களும் சேர்ந்து சொல்லும், தடயங்கள் ஊடாக சொல்லும் என்றதுதான் என்ற கருத்துக்கு பொருத்தமாயிக்குன்னு கண்டுதான் மௌதூதி அந்த கருத்தை சொல்லுவார்.
சரியா? எப்படியோ இந்த வசனத்துக்கு இந்த மூன்று வசனத்துக்கும் இந்த மூன்று வகையான கருத்தையும் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த பூமியே குறிக்கும் மூணு வசனம். பூமியில கடைசி நிலைமையே உலக அழிவை குறிக்கும். முதலாவது வசனம் மட்டும் குறிக்கும், ரெண்டாவது வசனம் ரெண்டுமே மஹ்ஷர் வெளியே குறிக்கும். சரியா? ரெண்டு சொல்லி இப்படி இந்த வசனத்துக்கு அதே மாதிரி அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹாக்கு ரெண்டு கருத்தையும் கொடுக்கலும், மோதூதி சொன்ன கருத்தையும் கொடுக்கலும், பூமியில் குழுக்கிக்கிற மனிதர்கள் வெளில வந்து கொட்டப்பட்ட கருத்தையும் கொடுக்கலும். அதைப்பட்டு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டதாகவும் சொல்லேலும், முக்காலல் இன்சானு மாலஹா அதைப்பட்டு ஆச்சரியப்பட்ட கண்டு ஆச்சரியப்பட்டதாகவும் சொல்லேலும், புவி நடுக்க நேரத்துக்கு ஆச்சரியப்பட்டதாகவும் சொல்லி எல்லா பக்கத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் காயத்துகளோட அமைப்பு இருக்கு. அது நாங்க இது சொல்லலாம். சரி, இப்ப அடுத்த பகுதி இந்த விசாரணையை பற்றி சொல்ற பகுதி. யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா என்ற ரெண்டும் விசாரணையை பற்றி சொல்றது. சரியா? என்னென்றால் நேரத்தோட இந்த ஜுசுல நாங்க ரெண்டு மாதிரி பார்த்தோம். ஒன்று பட்டோலை கருத்தை பார்த்தோம். பட்டோலைன்ற ஒன்று இருக்கும் கருத்தை காட்டும். சரியா? இந்த வலது கையில பட்டோலை கிடைக்கும் என்று சில ஆயத்துகள் சொல்லிச்சது. திரும்ப பாவிகளோட பட்டோலை ஒரு மாதிரி இருக்குமண்டும், சொர்க்கவாசிகளோட பட்டோலை இன்னொரு மாதிரி இருக்குமண்டும். இன்ன கிதாபல் புஜாரி லஃபி சிஜ்ஜீன் வைன்ன கிதாபல் அபுராரி லஃபி இல்லியின் பார்த்தோம் சூரத்துல் முத்தஃபிஃபூன்ல அப்படி பார்த்தோம். சரியா? இன்னொரு பக்கத்தால வம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி, யாருக்கு வலது கையில் பட்டோலை கிடைக்கிறதோ அது முன்னால பார்த்தோம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம் மலாய்க்கத்துகள் எழுதுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இன்ன அலைக்கும் லஹாஃபதீன் சூரத்துல் இன்ஃபித்தார், இன்ன அலைக்கும் லஹாஃபதீன் கிராமன் காத்திபி, இந்த கண்ணியமிக்க எழுத்தாளர்கள் உங்கள் மீது கண்காணிப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அன்று சூரத்துல் இன்ஃபித்தார்ல இதை பார்த்தோம். சரியா? இப்ப இங்க அல்லாஹ் மூணாவது இந்த ஆயத்துல நாங்க பார்க்கிறோம், பூமி சாட்சியாக வரும்னு அல்லாஹ் சொல்றான். சாட்சின்னு சொல்ல ஏன் பாவிச்சோம்னா ஹதீஸ்ல அப்படி வந்திருக்கிறது, சாட்சியாக வரும் அன்று இந்த அல்லாஹ் எங்க சொல்றது நாங்க பார்க்கிறோம். சரியா? அப்படி சொல்லும் போது அல்லாஹ் பாவிச்சிக்கிற வசனம் எப்படின்னா, பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா, ஏன் அது அப்படி சொல்லும்? ஏன் இந்த மனுஷன் செய்தி எல்லாமே மறுமையில வந்து சொல்லும், சாட்சி சொல்லும்? ஏன் சொல்லும்? ஏற்கனவே அது தீக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. ப்ரோக்ராம் வெளியாகும் அதை செய்தி அவுஹாலஹா பிறகுதானே. அப்ப இந்த அவுஹாலஹான்ற சொல் காட்டுற பூமியில இயல்பாக அதெல்லாம் மீக்கி, பூமிக்கு இயல்பாக எல்லாம் மீக்கி, மர்மம் வந்தோடனே எல்லாம் சேர்த்து வெளில வரும் என்றதான் இங்க காட்டு. அப்ப மௌதூதியும் தான் இன்னும் பல தப்சீராசிரியர்களும் தான் சொல்ற ஒரு நவீன கால தப்சீராசிரியர் குறிப்பா சொல்ற ஒரு கருத்து என்னன்னா, மனித செயல்கள் மனித இந்த வார்த்தைகள் பூமி முழுக்க பதிவதற்கான ஏற்பாடுகள் அழகா. அது இன்றைக்கு சரியான மாதிரி தெரியும். டிவியை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு, ரெக்கார்ட் ரெக்கார்டிங் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு மனிதனுக்கு தெரியும் பூமியில பதிவு செய்வதற்கான எல்லா விதமான ஒழுங்குகளும் இருக்கு. சரியா? இப்ப நாங்க பேசுறதெல்லாம் பதிவு செய்யப்படுது, சும்மாவே பக்கம் மட்டும் பதிவு செய்யப்படுது.
அதுக்கான மூலப்பொருள் எல்லாம் பூமியிலேருந்து தானே எடுக்கணும்.
ஆ
அதுக்கான மூலப்பொருள்கள் எல்லாம் பூமியிலேருந்து தானே.
ஓ அதுக்கான பூ மூலப்பொருள் எல்லாமே பூமியிலிருந்து தான் எடுத்து போதாத்துக்கு இப்படியும் இப்ப அதாவது இப்ப நாங்க பேசினது குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளால எடுக்க ஓ எடுக்க ஒரு பிளைட் ஒன்று போனா அந்த பிளைட் எந்த பிளைட்னு பார்க்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளால எடுக்க. இப்ப உள்ள டெக்னாலஜி படி இன்னும் கொஞ்சம் காலம் போனால் ஓ இன்னும் எடுக்க. அப்ப எனவே அதை எதை காட்டுது என்றால் பூமியில் எல்லாம் சேர்ந்து பதியப்படும். பதியப்பட்டால் பூமி ஏற்கனவே அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த உணர்வின் காரணமாக உஹாலஹா காரணமாக அப்படியே வெளியில விடும். ஓ அப்ப காட்சியாகவும் சத்தமாகவும் சவுண்டாகவும் காட்சியாகவும் எல்லாம் வெளியில வரும். இதைத்தான் இந்த ஆயத்து சொன்னதாக கொள்றதுதான் சரி பொருத்தம். அப்ப இந்த பதிவு செய்த பட்டோல அந்த கருத்துக்கு என்ன பொருள் என்றால், நீங்க குரான்ல பாருங்க, குரான்ல இருந்தான் பொதுவாகவும் தான் மலாய்க்கத்துகள் அல்லாஹ்வுடைய நிர்வாகிகள், அதுதான் நாங்க விலையும் கொள்வோம். மலாய்க்கத்துகளுக்கு குறிப்பிட்ட வேலைகளை கொடுத்து, அப்படி வேலைகளை கொடுத்திருக்கிறா பொருள் அவங்க நேரடியாக இருந்து செய்யறேன் அல்ல. உதாரணமா மீகாயில் இஸ்லாம் இந்த மழைக்கு பொறுப்பு, மழை பொழிவதற்கு பொறுப்பு, தாவரங்களுக்கு பொறுப்பு என்றால் மழை பொழிவதற்கான இந்த பௌதிக விதிகள் இல்லைன்னு கருத்தல், நேரடியாக அவங்க அள்ளி ஊத்துறேன்னு கருத்தில். அல்லது மலக்குள் மவுத்து வந்து உயிரை வாங்குறதுக்கு பொறுப்பு உண்டால் சும்மா சும்மா ஆக்கள உயிரெல்லாம் எடுத்துன்னு போறேன்னு கருத்தில். கண்டிப்பா ஒரு ஆள் மௌத்தாகிறது காரணம் எல்லாம் அதுக்கான பௌதீக ரீதியான காரணங்கள் அவருக்கு இந்த நோய் இப்படி ஹார்ட் அட்டாக் அது இது எல்லாமே டாக்டர் நல்ல ஒரு ரிப்போர்ட்டனை கொடுப்பார், இதாலதான் ஆள் மௌத்தாயிருக்கு.
அப்ப எனவே என்ன கருத்து என்றால், மலாய்க்கத்துகள் அல்லாஹ் போட்டிருக்கிற நியமிச்சிருக்கிற இந்த பௌதீக விதிகளை நிர்வகிப்பவர்களாக இருப்பார். பார்த்து அவதானிச்சு நிர்வகிப்பவர்களாக இருப்பார். பதிவு செய்யற எப்படி? இந்த இந்த ஆயத்தை இந்த மலக்கு பதிவு செய்யறாரு, நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன அந்த ஆயத்தை சொன்ன மலக்கு பதிவு செய்யறாரு. எப்படி பதிவு செய்யறாரு? இப்படித்தான் பதிவு செய்யறார். பூமியிலே ஒரு ஒழுங்கொண்டு பதிவு செய்யற. அந்த பதிவு செய்யும் ஒழுங்க மலக்கு அழகா கவனிச்சுட்டு இருப்பார். பிறகு மறுமையில வந்தோடனே அதை பாரு எல்லாம் கொண்டு போவார். அப்படித்தானே? அதாவது என்ன இங்க குரான்ட விசேஷம் என்னென்றால், இந்த காலத்து மனிதனுக்கு அழகா விளங்குற மாதிரி சொல்லு. அடுத்த சூறா இன்னொரு செக்ஷன் சொல்லும். அதான் பெரிய புதினம். அடுத்த சூறால சூரத்துல ஆதியாத்துல பதிவுட இன்னொரு அமைப்பு சொல்லும். இது பூமி, அதுல இன்னொரு மாதிரி சொல்லும். அதுக்கு வேற மாதிரி விளக்கம் கொடுக்கவே இயலாத அளவுக்கு சொல்லும் அடுத்த சூறா. சரியா? அதனால பாருங்க, அடுத்து வார ஆயத்தை யௌம இதின் யஸ்துருன்னாசு அஸ்தாத்தன் லியுரவ் ஆமாலம், மனிதர்கள் தங்களுடைய செயல்களை பார்ப்பதற்காக அல்லது செயல்கள் காட்டப்படுவதற்காக பிரிஞ்சு பூமியில் இந்த கபூரில் இருந்து எழுப்பி போவாங்க. அப்ப என்ன, ஒரு இடத்துல போகுது திரையில, அப்படித்தானே? அது பார்க்கறதுக்கு போற எல்லாரும். லியுரவ் ஆமாலம்னு சொன்னது பாருங்க, பட்டோலையை கொடுக்குறேன்னு சொன்ன மற்ற சூறாக்கள் விளங்குதானே? மற்ற சூறாக்கள் சொன்ன அப்படின்னா பட்டோலையை கையில கொடுக்குற. நீங்க சொன்ன எப்படி பார்க்க போற, காட்டப்படுவதற்காக போவார்.
இப்ப இந்த ஏற்கனவே சொன்ன மலாய்க்கத்தை நிர்வாகிகள் சொல்ல இது சிஸ்டத்தை பார்க்கறதுல ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக தண்ணிக்குது.
ஓ
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பண்ண ஆட்டோமேட்டிக் பண்ண அப்ப இதை நிர்வகிக்கிறதுக்கு என்ன உண்டியில?
ஓ ஓ ஓ நிர்வகிக்கிறது கண்காணித்தல் மட்டும், கண்காணித்தலுக்கான ஒரு கண்டிப்பா அது ஒண்ணுமே. அடுத்து இன்னொன்று, அது சொல்லணுமோ இல்லையோ எனக்கு தெரியா, சும்மா லேசா பார்ப்போம். விரிவா சொல்ல போனால் வேற மாதிரி விலையும் கொள்ள மூணு ஏழு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, மலாய்க்கத்துகள் எதால படைக்கப்பட்ட? இதால் ஒளி. மலாய்க்கத்துகள் அல்லாவல்ல, கவனம் விலை கொள்ளும் போதிக பொருட்கள். இந்த ஒளி போதிய பொருள் தானே, போதிய பொருளா இல்லையா? போதிய, சரியா? இப்போ ஒளி எப்படி? ஒரு இயற்கை சக்தி. என்ன வித்தியாசம் என்றால் மலாய்க்கத்துகளுக்கு இந்த ஒளிக்கு சிந்தனை இல்லை, சிந்தனையோ அறிவோ உணர்வோ ஒன்றும் இல்லை. இதுல விசேஷம் என்னண்டா, இது மலாய்க்கத்தில் விளங்கி இயங்குவாங்க, அவ்வளவு. அப்போது ஒரு இயற்கை சக்தி மலாய்க்கத்து. ஒரே ஒரு வித்தியாசம், அவங்களுக்கு உணர்வும் சிந்தனையும் இருக்கும். மத வித்தியாசம், அறிவும் சிந்தனையும் இருக்கும்.
அப்ப இயற்கை சக்தி இது விலையும் கொண்டு நல்லா பிடிச்சி கொள்ள எந்த சொல்ல வர சரியா? அப்ப அவங்க என்ன செய்வாங்க? இப்ப ஒளியை பாருங்க, ஒளி என்ன செய்யலாம் என்றால் மிக வேகமாக பிரயாணம் செய்யும். முதலாவது விஷயம். ரெண்டாவது, தூரத்திலிருந்து கொண்டு நீண்ட தூரத்துக்கு போக காட்டேல், நீண்ட தூரத்துக்கு அப்படியே போக பிறகு உள்ளுக்கெல்லாம் நுழையலும், சரியான மாதிரி நுழையலும். இதெல்லாம் நீக்கி ஒளிக்கு அல்லாஹ் ஆலம் எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி மலாய்க்கத்துல இந்த பின்னணி கொண்டவர்கள் இந்த வேலையை கொண்டா போதும். விளங்குதானே? இப்படி சில தப்சீராசிரியர் இப்படி விளங்கப்படுத்திக்கிறார். மலாய்க்கத்துலன்னு சொன்னா இயற்கை சக்திகள் உண்மையில் வித்தியாசம் இதுதான், இவ்வளவுதான். சரிதானே? எனவே எங்களுக்கு அதை பற்றி சரியான அறிவு இல்லாதன் காரணமாக பூர்ணமா விலையும் கொள்ளையில எங்களுக்கு தெரியும் பௌதீக பொருட்கள் சிலதையும் எங்களுக்கு கண்ணால பார்க்கலாம், அப்படித்தானே? பௌதீக பொருள் தான், ஆனா கண்ணு தெரியல. சரியா? இந்த ஒளி அலைகள் சொல்லுவோமே, ஒளி அலைகள் ஒரு குறிப்பிட்ட அளவு அலையத்தான் எங்களுக்கு பார்க்க, அதுக்கு மேல போனா எங்களுக்கு பார்க்க. அதான் மலாய்க்கத்துல பார்த்து பார்த்துக்கொள்ள தீர தட்டி அவங்களும் மொழி தான், அது வித்தியாசம். இது வந்து ஒளியாலே படைச்சி மலக்கு. ரசூலுல்லாஹ் ஒளியால படைக்கப்பட்ட ஆள் இல்லை, அப்படித்தானே? இந்த உடம்பு எங்களே மாதிரி இதே மாதிரி உடம்பு, அப்படித்தானே? அவங்களுக்கு சாப்பாடு பசி வந்தது, கல்யாணம் முடிச்சாங்க, ஒன்றுக்கு ரெண்டுக்கு போனாங்க, குளிச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்போ உடம்பு தான், சந்தேகமே இல்லை. அப்போ ஒளியாய்க்க அந்த ஹதீஸ் சொல்ல வர எங்களுக்கு மோசம் சொன்ன ரசூலுல்லாஹ், அவங்களுக்கு மட்டும் பண்ண, அப்படித்தானே? எங்களுக்கு மோசம் சொன்ன அது வழிகாட்டல் என்ற கருத்து சொல்றது. நூறு என்ற சொல்லுக்கு வழிகாட்டல் ஒரு கருத்து. எனக்கு ஒளியத்தான் அந்த வழியை காட்டு. மலாய்க்கத்துகளுக்கு அப்படி அல்ல, குரானே சொன்ன மலாய்க்கத்துகள் ஒளியால படைக்கப்பட்டவரும் குரான்லே இருக்கு, அப்படித்தானே? அப்ப அதன் படி இதை விலகி கொண்டோம்னா விஷயம் லேசாய். சரி, அடுத்தது வருவோமே. அப்ப எனவே இந்த யௌம இதின் யஸ்துருன் நாசு அஷ்டாத்தன் லியுரவ் அமாலம் என்றால் அந்த அந்த வசனமே அந்த கருத்தை காட்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசிக்கு முடிக்குது எப்படின்னா, அணு அளவாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் பார்க்க கிடைக்கும், அணு அளவு தீமையாக இருந்தாலும் பார்க்க கிடைக்கும். அப்படின்னா கருத்து என்ன? இந்த பதிவு ஒரு சின்ன ஒரு அற்ப அளவே விட்டிக்க எல்லாமே. எனவே அற்ப அளவு விஷயத்திலையும் கவனமாயிரின்னு சொன்னதுதானே, அதான் அந்த கடைசி துள்ள கருத்து. அப்படின்னா என்ன என்ன சொல்ல வாரண்டா, இப்ப சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போறத பின்னால சூரத்து காரியா சொல்லுது, பின்னால பார்ப்போம் நாங்க, காரியால வரும் எப்படி சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போறோம்.
கூட குறைய இதை பார்த்து தான் போறோம். நன்மை முழுக்க முழுக்க நூறு வீதம் நன்மை செஞ்சுக்கணும், அப்பா சொர்க்கத்துக்கு போற ஒருத்தர் போவார். நன்மை கூட செஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அப்படித்தானே? அதான் காரணம். அப்ப எனவே என்ன நடக்கேழும் என்றால் அற்ப செயலால சொர்க்கத்துக்கு போயிட போறோம், அற்ப செயலால நரகத்துக்கு போயிடும். கொஞ்சம் தராசி கொஞ்சம் விளங்கினா சின்ன ஒரு துண்டால மேலே வைத்து மேலே கீழே வைத்து போய் போயிடும். அதைத்தான் இங்க சொல்லுவாங்க. எனவே சின்ன செயல்லையும் நீங்க கவனம் இல்லாம இருந்துருவாங்க. ரசூல்லா சொன்ன மாதிரி முன்னால செயலை பார்த்தா ஒரு ஆளை பார்த்து சிரிக்கிற, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. ஒரு ஆள்ற வாளியில தண்ணி ஊற்றி கொடுக்குற, அவ்வளவுதான். இந்த சின்ன அற்ப செயல் தானே இது இந்த பொறுப்படுத்துறேன்னு பார்க்க வேணும். அதனாலதான் பழைய இமாம்கள் சொல்ற ஒரு கருத்து என்னண்டா, ஒரு நல்ல முஸ்லீம் எப்படி இருப்பான்டா நன்மையை நன்மை தேடுற பொறுத்தவரையில ஒரு லோபித்தனமுள்ள பிசினஸ்கார மாதிரி அப்படின்னா ஒவ்வொரு சதமா சேர்க்குற தானே, ஒவ்வொரு சதத்துக்கும் கணக்கு பார்த்து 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 சேர்க்குற. அஞ்சு ரூபா ஐம்பது சாம் இருபத்தஞ்சு சாம் பத்து சாம் ஒரு சாதம் சேர்க்கு சேர்த்து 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 என்ன பெரிய தொகையா பாரு. சேர்த்து கொஞ்சம் தான், ஒவ்வொரு நாளும் சேர்த்து சின்ன ஒரு தொகை பெரிய ஒரு தொகையா பாரு. இப்படித்தானே ஒரு நல்ல முஸ்லீம் இருப்பான். எப்படின்னா சின்ன அற்ப நன்மை ஒன்று செய்ய கிடைச்சாலும் அதையும் செஞ்சுக்கிறேன், மறு இன்னொரு சின்ன ஒரு நன்மை அதையும் செஞ்சுக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றையும் செய்யறேன், சின்ன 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 எல்லாம் செய்யறேன். செஞ்சா ஒரு தொகையா சேர்ந்து, செஞ்சது கொஞ்சமா இருந்தாலும் பெரிய ஒரு தொகையாக சேர்ந்து, அப்படித்தானே? அதை அந்த கருத்தை உணர்த்துறது தான் இந்த வமையா அமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா ஒமன் யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஷர்ரன் யராவும் அப்படித்தான். முன்னால வந்த ஹதீஸின் படி செஞ்சது சின்ன தீமை தான், ஆனா ஒரு தொகை செஞ்சு அது பெரிய ஒரு தொகையாக மாறி ஆளே அழிச்சு போட்டு செஞ்சது சிரிச்சா இல்லை. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தராசில சின்ன ஒரு தீமையால ஆள் பைத்து நரகத்து கூடுற குறையிற தானே பார்க்கிற, சின்ன ஒரு தீமையால ஆள் நரகத்துக்கு போயிரு, சின்ன ஒரு நன்மையால சொர்க்கத்துக்கு போயிரு. அதான் அதே மாதிரி ஏற்றத்தாழ்வும் அப்படித்தானே, சொர்க்கம் ஏற்றத்தாழ்வும் அப்படித்தான். கொஞ்சம் கூட செஞ்சால் என்னை விட அவர் மேலே வைத்துருவார், கொஞ்சம் குறைய செஞ்சாலும் சொர்க்கத்திலே கீழே வைத்துருவார். சொர்க்கத்தில் வைத்து கவலையாகி இன்னும் கொஞ்சம் செஞ்சிருந்தா மேலே போயிருந்து, அப்படித்தானே? ஓ, அதான் இங்க உணர்த்த வந்த விஷயம். அந்த தீமையை மட்டும் இந்த தீமையை கொஞ்சம் இல்லையா கூடிட்டு ரெண்டு மூணு மார்க்ஸ்ல ஃபேக்கல்ட்டிகள் இல்லாம போற அது பாரு. அது மாதிரி தான் இங்க சொல்லுவாங்க. மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் ஏறா மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் ஏறான்னு சொல்ற கருத்தை உணர்த்துறதுக்கு காரணம் அது. கடைசியா பாருங்க, நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஜல்சலாவும் அடுத்த வார ஆதியாத்தும் காரி ஆகும், அடுத்தது வார தக்காசு. இந்த மூணு நாலு சூறாவும் மர்ம நாள் தான். ஆனா என்ன செஞ்சிருக்கிறேன்டா, பழைய சூறாக்களை சுருக்கி தந்தீர். நாங்கள் படிச்ச பெரிய சூறாக்களை சுருக்கி தந்தீங்க. இந்த மனுஷன் மாதிரி ஆக்கள் ஈக்குமே அவங்களுக்காக. இப்ப நாங்கள் பார்த்தோமே, கொண்டு படிக்கல ஓதையலான்னு வந்தாரே சூரத்து ஜல்சலா சொல்லிட்டு. அப்ப என்னண்டா, இப்ப மர்ம நாள் என்றதுல ஆக முக்கியமான பாதி அது இந்த கருத்தை நம்புறது, இந்த கருத்தை நம்புறது, இவ்வளவுதான் மர்ம நாள். சொர்க்க காட்சி எல்லாம் படிச்சு, மர்ம காட்சி எல்லாம் படிச்சு, மனுஷர் வழி காட்சி எல்லாம் படிச்சு மனசுல வச்சுக்கொள்ளணும் என்றதல்ல. இந்த ரெண்டு விஷயம் பட்டாலும் போதும். இந்த உலகம் நிரந்தரமானது, பூமி நிரந்தரம் இல்லை, அழிச்சு. மிகவும் நுணுக்கமான ஒரு விசாரணை உண்டு, கடுமையான நுணுக்கமான தப்பே இல்லாத முழுக்க பதிவு செய்யப்பட்ட ஒரு விசாரணை. இது மனசுல பட்டு போதும். அது சொல்றதை இந்த Sura சுருக்கி தந்தாச்சு. ஆகவே சுருக்கி இந்த மர்ம நாள் சொல்லியா இதை மனசுல வச்சு இந்த Sura மட்டும் பாடமாக்கி இதே ஆள் மனசுல வச்சு கொண்டாயினா போதும் சொன்னது. வரலா அந்த மேல இதுக்கு முந்தி ஜுசு அம்மைக்கு மேல நிறைய இன்னும் சூறாக்களே மறும நாளை பத்தி சொல்ற பெரிய பெரிய வாக்கியா இருக்கு. உதாரணம் மறும நாள் மட்டும் சூரத்துர் ரஹ்மான் இருக்கு, நிறைய சூறாக்கள் பெரிய Sura, அதை சுருக்கி கொண்டாந்து சூரத்து நப நாசியாத் அபசன்னு சுருக்கி கொண்டு மறுகணிச்சு அதையும் சுருக்கி இங்க போட்டு ஆகவே சின்ன சூறாவை போட்டு. ஆனா நாலு சூறாலையும் ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு அழுத்தம் கொடுத்துருக்கு. நாங்க பார்ப்போம். இதுல அழுத்தம் கொடுத்து இதுக்கு இந்த கருத்து ஜல்சலால இதுக்கு இந்த கருத்துக்கு அழுத்தம் கொடுத்து, ஆதியாத்து காரியா தக்காசூர்ல வேற வேற விஷயங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நாங்க பார்ப்போம். ஆ.